ஐயா ஐயா கேள்ற தம்பி, அப்படி அந்த நாரதர் சொல்ல கேட்டு இந்த ரெண்டு சூரர்களும் மும்மூர்த்தி தேவர்கள் அனைவரையும் சிறை பிடிச்சாங்களா இல்லையான்னு கேளு.
சொல்லுமா. ஆ ஆ ஆமா மகாராஜா, அந்த நாரத சொல்படி கேட்டு மும்மூர்த்தி தேவரை சிறை பிடிச்சீங்களா இல்லையா?
ஏய், சிறை பிடித்தது உண்மை குரத்தி.
சொல்லு மகாராஜா.
அந்த மும்மூர்த்தி தேவரும் எங்களுக்கு அடிப்படையாதால் அவர்களை சிறை பிடித்தோம், வதைத்தோம்.
ஏய்
எங்களுடைய சிறையிலே இருக்கிறார்கள். நாங்கள் இடக்கூடிய கட்டளை பிரகாரம் எங்களுக்கு பணிவிடை வேலை செய்து வருகிறார்கள்.
மொத்தம் எங்களுக்கு அடிமை.
ஏய், இதையெல்லாம் பார்த்தவது போல் சரியாக குறியுரைக்கிறாயே, இன்னும் என்ன, இன்னும் மேல சொல்றேன்.
ஏய் ஆமா
மேல விடுமா பாத்த போய் விடி போட்டோம்.
மகாராஜா, இன்னும் நீங்க என்ன செஞ்சீங்க தெரியுமா?
ஏ குரமாவே, என்ன செய்தோம்?
அந்த மும்மூர்த்தி தேவர்களை எல்லாம் சிறை பிடிச்சி சிறையில அடைச்சி வேற எப்படின்னா
எப்படி?
மகாராஜா, விட்டு உங்க ரெண்டு பேருக்கு என்ன நடக்கும்னா மரண காலம் நேர்ந்ததடா கேளு மடா
ஏ குரமாதே, ஏய்
மரண காலம் நேர்ந்ததடா கேளு மடா சூராணியா
கேளுமையா சூராணியம்.
சூரா உங்கள் உயிர் பிரிய ஐயாவே ஒரு லிங்கம் தோன்ற போகுதடா ஐயா.
ஏய் குரமாதே, என்ன தெரிவித்தாய்?
சொல்லு மகாராஜா, உங்களுக்கு மரண காலம் நேர்ந்துடுச்சு.
எங்களுக்கு மரண காலமா?
அந்த மும்மூர்த்தி தேவர்களையும் பண்ணாத கொடுமையெல்லாம் செஞ்சு எவ்வளவு சித்திரவதைப்படுத்துனீங்க தெரியுமா?
சென்றோம். ஆமாம்.
அதனால உங்க ரெண்டு பேர் அழிய நீங்க ஒரு பெண்ணு கையால தான் சாவ போறீங்க.
ஒரு பெண்ணு கையாளவா?
ஆமா.
கேவலம் கேவலம் ஒரு பெண்ணு கையாளவா
ஏய், அடி கள்ள குரத்திய வாடி, அடி காரணம் அறிவேன் போடி.
சொல்ற
அடி கள்ள குரத்திய வாடி, இந்த காரணம் அறிவேன் போடி.
குரத்திய வாடி உன்னை காரணம் சொல்ற கேளடி.
எல்லையில் வந்து ஏமாத்த பார்க்கிறாய், எல்லையில் வந்து நீ ஏமாத்த பார்க்கிறாய். பாரடி உந்தனை பஞ்சு போல் வாட்டுவேன்.
கோவிந்தா
குரமாதே, அடி பாரடி உந்தனை பஞ்சு போல் வாட்டுவேன்.
குரத்தி, கேவலம் வைத்து பிழப்புக்காக என்னுடைய நாட்டிலே வந்து கேவலமான குறி உரைக்கிறாயா?
சொல்லு மகாராஜா. போய் பிடிக்கிறீங்க
ஏய்
அண்ணா,
தம்பி கார்கோடகா, இவள் வயிற்று பிழப்புக்காக இல்லாத பொல்லாத சொல்லி நம்மளை ஏமாற்ற பார்க்கிறாள்.
அண்ணா, ஆமாம் ஆமாம்.
நம்முடைய ஆளகாலை சிறை பிடி சிறையில பிடித்து அடிடா அவளை.
இவள் கூறும் வார்த்தை எப்படி இருக்கின்றது தெரியுமா?
எப்படி?
தெரிவிக்கின்றேன். காசுக்காசையத்து காசுக்காசையத்து கணக்கில்லா குறியுரைத்து காசுக்கு குறிய சொன்னால் தலையே நல்லது என்றார். வாதிக்க வேண்டாம் போடி, வாதிக்க வேண்டாம் போடி, வஞ்சியே உன்னை சிறை அடைக்க வேதிக்கு குறி உரைப்பாய். அடி வெகுண்டு பிடித்து கட்டினேன் உன்னை போட்டு உன விடுவேன் நாட்டினேன். வெகுண்டு பிடித்து கட்டினேன் உன்னை போட்டு உன விடுவேன் நாட்டினேன். ஏய் ஏய்
வேண்டாம் சூரா, வேண்டாம் மனசூரா, இதை விட்டு விடுங்கள்.
எங்க ஏய் எங்களை சொல்லுவாங்களா? யாரு வருவாங்க? ஏய் அவள் வாருங்க.
மகாராஜா. அம்மா.
இவளை அழைத்து சென்று நமது காராகரக சிறையில் வைத்து இவளை சித்திரவதை செய்.
ஆ ஆ அப்படியே ஆகட்டும்,
இவளை காப்பாற்ற யார் வருகின்றார்கள் என்று அழைத்து செல்.
பார்க்கலாம்.
ஆ தெய்வமே, என்ன செய்வேன் ஏது செய்வேன் எனக்கு நேர்ந்த காரணத்தை
என்ன செய்வேன் ஏது செய்வேன் எனக்கு நேர்ந்த காரணத்தை.
என்ன செய்வேன் ஏது செய்வேன் எனக்கு நேர்ந்த காரணத்தை
ஏய், என்ன செய்வேன் ஏது செய்வேன் எனக்கு நேர்ந்த காரணத்தை.
யாரிடா சொல்லுவேன் ஓ தெய்வமே, யாரிடா சொல்லுவேனோ ஓ தெய்வமே, என்ன செய்வேன்?
தம்பி கார்கோடகா, சிறை பிடித்து விட்டாய் அவளை.
அண்ணா பிடித்து விட்டு.